அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடி. இன்று ஒரு கிரகத்தின் பலன்களை மட்டும் பார்ப்போம். அதாவது எட்டாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் நின்றால் எளிய வாழ்க்கை, கடும் உழைப்பு, உடல் நலம் நோய்வாய்ப்படுதல், அதிர்ஷ்டங்கள் குறைவாக இருக்கும், நிரந்தர நோயாளியாகவும் இருப்பார். மேலும் இவர் அடிக்கடி விபத்திலும் மாட்டிக்கொள்வார், வம்பு வழக்குகளும் இவர் மீது ஏற்படும். இதை கவனிக்கும் போது எட்டாம் அதிபதி அஷ்டமாதி என்பபதி என்பவர் லக்னத்தில் வந்திருக்கும் போது இவ்வாறு நடக்கிறது என்றால், இவ்வாறு நடக்காமல் இருக்க விதி விதி விலக்குகள் யாது என பார்க்க வேண்டும். அதாவது அஷ்டமாதிபதியே லக்னத்தில் இருந்தாலும் அவரை குரு பார்த்தால் இந்த பலன்கள் மாறுபடும். மேலும் அஷ்டமாதிபதியே குருவாக இருந்தால் அந்த அஷ்டமாதிபதி குருவாகவே வரும் பட்சத்தில் இவருக்கு அவமானங்கள் ஏற்படும். ஆனால் அந்த அவமானத்திலிருந்து மீளும் வழியும் ஏற்படும். எப்போதுமே குரு பகவான் என்பவர் நல்லதும் செய்வார், அவர் இருக்கும் ஸ்தானத்தை பொறுத்து கெடுதலும் செய்வார். ஆனால் இந்த குரு பகவான் என்பவர் கெடுதல் செய்கிறார் என்றால் அது அந்த ஜாதகருக்கு நன்மையானதாகவே இருக்கும். அவர் இப்பிறவியில் கழிக்க வேண்டிய கர்மங்களை கழிக்கிறார் என பொருள். இது குருவுக்கு மட்டுமே பொருந்தும் இவ்வாறு இருப்பது. அதுவே சனி அஷ்டமாதிபதியாகி லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் ஏமாற்றும் வித்தை தெரிந்தவனாக இருப்பான். புதன் இருந்தால் நல்ல அறிவாளி, ஆனால் அந்த அறிவு நல்லதற்கு பயன்படாமல் இருக்கும்.
செவ்வாய் இருந்தால், அஷ்டமாதிபதியாக செவ்வாய் அமர்ந்தால் லக்னத்தில் அவன் மாபெரும் கோபக்காரனாக இருப்பான். ஆனால் அதே சமயத்தில் எந்த வேலையையும் செய்யும் திறனுள்ளவாக திறன் உள்ளவனாக இருப்பான். அஷ்டமாதிபதி சூரியனாகி லக்னத்தில் இருந்தால் இந்த ஜாதகர் தன் அப்பா அம்மாவை விட்டு விலகி வந்துவிட்டால் அந்த பிரச்சனைகள் இவரை ஒன்றும் செய்யாது. அதேபோல் அஷ்டமாதிபதியாகி சுக்கிரன் இருந்தால், சுக்கிரன் என்பவர் இறந்தவரையும் உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி மிக்கவர். அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தால் இவருக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமையாது. இரண்டு மூன்று திருமணங்கள் கூட அமையும் வாய்ப்பு உண்டாகும். ஆகவே அஷ்டமாதிபதி எல்லா எல்லா கிரகங்களும் அஷ்டமாபதி அஷ்டமாதிபதியாக இருந்து தீமை செய்யும் என்பது கிடையாது. சுபகிரகங்கள் அஷ்டமாதிபதியாக வரும்போது அது லப் லக்கண சுபராக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யும் தீமையிலும் ஒரு நன்மை இருக்கும். அந்த நன்மை ஜாதகருக்கு உகந்ததாக இருக்கும். அதாவது உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்பது போல் சுபகிரகங்கள் அஷ்டமாதிபதியாக வரும்போது அவருக்கு எதை கெடுத்தாலும் அந்த கெடுதலில் ஒரு நன்மை ஜாதகருக்கு இருந்தே தீரும். இதையும் கவனத்தில் அனைவரும் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. வாழ்க வளமுடன்.